இன்றைக்கி கனகதாரா ஸ்தோத்திரத்தில் 5, 6 ஸ்லோகத்தை சொல்லலான்னு இருக்கேன். காலாம்புதாளி லலிதோரஸி கைடபாரே தாராதரே ஸ்புரதியா தடிதங்கநேவ மாது ஸமஸ்த ஜகதாம் மஹநீய மூர்த்தி பத்ராணி மே திசது பார்கவநந்தநாயாः ப்ராப்தம் பதம் பதம கலு யத் பிரபாவாத் மாங்கல்ய பாஜி மதுமானினி மன்மதேன மாயாத்பதே தஹிதமந்தரமீக்ஷணார்த்தம் மந்தாலஸம் ச மகராலய கன்யகாயாः. கனகதாரா பூஜையை வந்து 21 ஸ்லோகம் கொண்டது. அந்த 21 ஸ்லோகமும் அதுக்கு தகுந்த மாதிரி 21 கமலங்கள் போட்டு அது மேலே 1 ருபி காயின் இல்லை உங்களுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி 5 ருபீஸ் காயின்லாம் வச்சு சந்தன குங்குமம் போட்டு பூவெல்லாம் வச்சு இந்த ஸ்லோகத்தை படித்தோம்னா நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான். ஸோ செஞ்சு பாருங்கள். அதோட முறைகளை நான் வந்து இந்த 21 ஸ்லோகம் சொன்னதுக்கப்புறம் எப்படி நான் செஞ்சேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் போட்டிருக்கிற வீடியோ வந்து இந்த வீடியோவோட கனெக்ட் பண்ணுறேன். வேணும்னா எடுத்து பாருங்கள்.